சிவாய நம. தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வார்த்தையை கண்டிப்பாக சொல்லிட்டு படுங்க. அப்படி சொல்லும்போது நீங்கள் நினச்சது நடக்கும், எந்த பிரச்சனையும் வராமலும் தடுக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன ஒரு அருளுரையை பற்றி சுருக்கமாக பார்க்கலாமா? இந்த விஷயம் மனித வாழ்க்கையில் ரொம்பவுமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மனித பிறவி அப்படின்றது ஒரு அற்புதமான வரங்க. சிலர் ஏன்டா மனித பிறவியாக பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுப்பாங்க. இது வரைக்கும் அப்படி நினச்சிருந்தா கூட இனிமேல் அப்படி நினைக்காதீங்க. தினமும் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். என்னென்னா, ஃபஸ்ட்டு நன்றி சொல்ல கற்றுக்கணும். என்னை படைத்த இந்த பரம்பொருளுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். இன்னொன்று, மன்னிப்பு கேட்குறது. நம்ம அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் பல தவறுகள் பண்ணியிருப்போம். அதுக்கு மனதார மானசீகமாக மன்னிப்பு கேட்கணும். அன்பு, நன்றி, மன்னிப்பு இந்த மூணுமே நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எல்லா விஷயமும் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நன்மையை நோக்கியே பயணிக்க செய்யும் இந்த பிரபஞ்சம். இது நிதர்சனமான உண்மை. சிவாய நம. வாழ்க வளமுடன். சிவாய நம. வாழ்க்கையிலேயே நீங்கள் உண்மையாகவே அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒரு தப்பான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா இந்த விஷயம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, இதோட முடிவு எப்படி இருக்கும், நல்லதா கெட்டதா அப்படின்னு எண்ணங்கள் ஓடும். அந்த எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக நின்று நீங்கள் யோசிங்க. ஏதோ ஒரு தவறு பண்ணியிருக்கேன், அதனால தான் எனக்கு இப்படி நடந்திருக்கு. கடவுளோட சட்டத்திட்டங்களை மீறி ஏதோ நான் தவறு பண்ணியிருக்கேன், அதனால தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் உணர்ந்துக்கணும். உங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கணும். மன ரீதியாக எப்போ நீங்கள் சரண்டர் ஆயிடுறீங்களோ அப்போவே மனம் உங்களோட கட்டுப்பாடுக்குள்ளே வந்துடும். அப்போ மன அமைதி உங்களுக்கு தானாகவே கிடச்சிரும். மன அமைதி கிடைச்சா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஈஸியாக கடந்து சென்றுடலாம். மனமானது எப்போ நம்ம கண்ட்ரோல்குள்ளே வருதோ அப்பயே கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த படிநிலையை நோக்கி நகர்த்தப்படுவீங்க. இது நிதர்சனமான உண்மை. சிவாய நம. வாழ்க வளமுடன். சிவாய நம. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு முழு காரணம் நீங்களாக மட்டும்தான் இருப்பீங்க. கண்டிப்பாக மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் கஷ்டம் கண்டிப்பாக வந்து தான் ஆகும். அந்த கஷ்டத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அதை பொறுத்து தான் அந்த கஷ்டத்துக்குள்ளேயே நீங்கள் போக போகிறீங்களா, இல்லை அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு நம்ம அடுத்த படிநிலை என்ன அப்படின்னு சிந்திச்சு செயல்பட போகிறீங்களா அப்படின்றது உங்ககிட்ட தான் இருக்குது. மனமானது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம எதை சிந்திக்கிறோமோ அதை நோக்கி தான் ஆழமாக அது பயணிக்கும். அப்போ ஒரு கஷ்டத்தை நோக்கி நீங்கள் சிந்திக்கிறீங்கன்னா அதை நோக்கி இன்னும் வந்து எப்படியெல்லாம் அந்த கஷ்டத்தை உருவாக்க முடியுமோ அதை நோக்கி தான் அது ஆழமாக பாயும். அப்போ நீங்கள் தான் அதை மாற்றி மடை மாற்றி விடக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக ஒரு விஷயத்தை, ஒரு கஷ்டத்தை நீங்கள் கடந்து செல்ல முடியும். ஒரு பிரச்சனை நடக்குது, நான் உட்காந்து அழுதேன் அப்படின்னா இந்த பிரச்சனை தீர்ந்துரும் அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தை செய்யலாம். ஆனால் நடந்து முடிஞ்ச விஷயம் நான் அழுதாலும் அது திரும்ப வரப்போகிறதில்ல அப்படின்னு இருக்கிற விஷயத்த நீங்கள் திரும்ப திரும்ப அதை வந்து உள்ள ஆழமாக போய் அதில் சிந்திக்கிறதுல எந்தவித அர்த்தமே இல்லை. அதனால் நடந்த ஒரு கசப்பான விஷயத்தை மறந்து அடுத்த படிநிலைக்கு போகிறதுக்கு நம்ம மனசை நம்ம தான் தயார் பண்ணிக்கணும்.
சிவாய நம. ஒருமுறை பார்வதி பரமேஸ்வரன்ட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கங்கையில் குளிச்சா எல்லாருமே மோட்சம் அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கங்கையில் குளிக்கிறவங்க எல்லாமே மோட்சத்துக்கு வந்துட்டா மோட்சம் தாங்காதே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பரமேஸ்வரன் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதி அம்மாவை கூப்பிட்டுட்டு ஒரு வ- வயதான தோற்றத்தோட கங்கை நதிக்கரையில் வர்றாங்க. அப்ப சிவபெருமான் பார்வதி கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் தண்ணியில் மூழ்கிற மாதிரி கங்கை நதிக்குள்ளே போகிறேன், ஆனால் நீ வந்து யார் பாவம் பண்ணலையோ அவங்க இந்த தண்ணிக்குள்ளே குதிச்சு இவங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தண்ணிக்குள்ளே போயிடுறாரு. சிவபெருமான் சொன்ன மாதிரியே பார்வதி அம்மாவும் சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நதிக்கரையிலிருந்து ஒரு அடி பின்னாடி போயிட்டாங்க. ஆனால் எங்கேயோ இருந்த ஒரே ஒரு பையன் மட்டும் ஓடி வந்து தண்ணியில் குதிச்சு சிவபெருமானை காப்பாத்துறாங்க. அப்போ பார்வதி அம்மா அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, எல்லாரும் ஒதுங்கி நிற்கிறாங்க, ஆனால் நீ மட்டும் வந்து காப்பாத்தினியே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஒரு வாட்டி கேள்விப்பட்டிருக்கேன் கங்கையில் கு குளிச்சா பாவமெல்லாம் போயிடும்னு. அப்போ நான் கங்கையில் குதிக்கும் போது என்னோட பாவமெல்லாம் போயிடுச்சு, அதனால தான் நான் வந்து காப்பாற்ற முடிஞ்சது இவங்களை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் பரமேஸ்வரன் பார்வதிட்ட சொல்கிறாங்க, எல்லாருமே நம்பிக்கையோட இந்த தண்ணியில் குளிக்கிறது இல்லை, நம்பிக்கையோட யார் குளிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் மோட்சத்தை அடைகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவாய நம. ஒரு நாள் சிவபெருமான் உலக உயிர்களுக்கு படியளக்கிறதுக்காக புறப்பட்டுட்டு இருக்காரு. நந்தியின் மீது அமர்ந்து போயிட்டே இருக்காரு. அப்ப நந்தி என்ன நினைக்குது அப்படின்னா, உலகத்துக்கே படியளக்கிற அந்த பரம்பொருளை நான் சுமந்து செல்கிறேனே, அப்ப எனக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் அப்படின்ற கொஞ்சம் ஆணவத்தோட நினைச்சு பார்க்குது நந்தி. மூ உலகத்தையே அளந்து நிற்கும் முக்கன் முதல்வனுக்கு நந்தியன் பெருமான் யோசிச்சது தெரியாம போகுமா? அப்போ சிவபெருமான் என்ன நினைக்கிறாருன்னா, நந்தியோட ஆணவத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த நந்தியை விட்டு இறங்கி தன்னோட ஜடாமுடியில் இருந்த ஒரு முடியை எடுத்து நந்தியின் மீது வச்சுட்டு கொஞ்ச தூரம் நகர்ந்து போறாரு. உலகையாளும் பரம்பொருளவே சுமந்து சென்ற நந்தி அந்த ஒரு முடியை சுமக்க முடியாம கண் கலங்கி சிவபெருமான ஏக்கத்தோட பார்த்தது. சிவபெருமான் சொல்றாரு, நந்தி உன் மனதிலிருந்து ஆணவத்தை அழிக்கிறதுக்கு தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்றாரு. அதற்கு நந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, உலக உயிரினங்களின் இயக்கமே நீங்க தான், அதை மறந்துட்டு நான் கொஞ்சம் ஆணவமா இருந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க இல்லைன்னா எனக்கு இயக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நந்தி சிவபெருமானிட்ட சொன்னதாம். சிவாய நம. ஒரு நாள் துர்வாச முனிவர் சிவபெருமானுக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிஞ்சிக்கிட்டு வீதி வழி நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ போயிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு கிணறு இருந்திருக்கு. அந்த கிணறை எட்டி பார்த்திருக்காரு. அப்போ அந்த கிணறு கிணறா இல்லையா, உள்ள வந்து நரகமா தெரிஞ்சிருக்கு. அங்க பாவம் பண்ணவங்களை கொடுமை செய்யறது, பாம்பு கடிக்கிறது, அமிலமழை பெய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருந்தாங்களா அந்த பாவிகள். அதை பார்த்துட்டு துர்வாச முனிவர் நகர்ந்து போயிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா நரகம் சொர்க்கமாக மாறி இருக்கு, பாம்பெல்லாம் வந்து பூமாலையா மாறி இருக்கு. அதை பார்த்த யமலோக காவலர்கள் அதிர்ந்து போயிட்டு யமதர்மர்கிட்ட முறையிட்டிருக்காங்க. யமதர்மர் இந்திரன் கிட்ட போய் முறையிடும் போது இந்திரனும் யமதர்மனும் போயிட்டு சிவபெருமான் கிட்ட சொல்லும் போது சிவபெருமான் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, துர்வாச முனிவர் பார்த்த உடனே அது சொர்க்கமா மாறல, அவர் நெற்றியில பூசிட்டு இருந்த திருநீரானது சில துளிகள் வந்து அந்த கிணற்றுல விழுந்ததுனால நரகமான அந்த கிணறு சொர்க்கமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொன்னாராம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நரகத்தையும் சொர்க்கமாக மாற்றக்கூடிய மகிமை உள்ளது திருநீர் அப்படின்னு தெரியுது. நன்றி. சிவாய நம.